நமது இந்திய அரசு 1954ஆம் ஆண்டிலிருந்து தம் குடிமக்களில் மிக பெரும் சாதனை புரிந்தவர்களுக்கு என்ன பண்ணுது அப்படின்னா பாரத ரத்னா விருது என்பது வழங்கிக்கிட்டு வருது. அந்த பாரத ரத்னாவுக்கு அடுத்த விருது பார்த்தீங்க அப்படின்னா நமது பத்ம விருதுகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசு வழங்குது. அதுதான் என்னென்ன அப்படின்னா, ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பத்ம விபூஷன், பத்ம பூஷன், பத்மஸ்ரீ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று தரப்பு விருதுகள் வந்து வழங்கப்படுது. ஸோ இந்த விருது, நாம் ஏன் இந்த விருதை பற்றி இப்போ பேசுகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டினுடைய ஐகான் என்று சொல்லக்கூடிய எல்லாராலும் பெருவாரியாக மதிக்கக்கூடிய ஒரு மனிதர் திரு captain vijayakanth அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை நமக்கு பத்ம பூஷன் விருது வந்து அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது போக இந்த நம்ம சொல்கிற பாரத ரத்னா விருது, அப்புறம் பத்ம விருதுகள் எல்லாம் யார் யாருக்கெல்லாம் கொடுப்பாங்க, அதோடைய பலன் என்ன அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்க்க போகிறோம். வாங்க, நான் Vijay Hrithik, Duty to Express Our Opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HriththikR அப்படிங்கிற சேனல். வீடியோக்குள்ளே போய் வீட்டில் பார்க்கலாம். இப்போது நம்ம முதலே சொன்ன மாதிரி நமது இந்திய அரசு 1954ஆம் ஆண்டிலிருந்து தம் குடிமக்களுக்கு பெரும் சாதனை புரிந்தவர்களுக்கு என்ன பண்ணுதுன்னா பாரத ரத்னா விருது வந்து வழங்குது. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக ஒரு விருது கேட்டகரியெல்லாம் வருந்தது பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பத்ம விருதுகள் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் அவுட் பண்ணுறாங்க. அந்த பத்ம விருதுகளில் வந்து நம்ம வந்து எந்தெந்த கேட்டகரி இருக்குன்னா பத்ம விபூஷன், பத்ம பூஷன், பத்மஸ்ரீன்னு சொல்லிட்டு இந்த கேட்டகரி வந்து அது வந்து அதில் ஒவ்வொன்றா கொண்டு வராங்க. இந்த விருதுகள் குடிமக்களில் சிறந்து விளங்கக்கூடியவர்களுக்கு வழங்கக்கூடிய விருதுகள் ஆகும். இதில் யார் யாருக்கு கொடுப்பாங்க, எந்த துறையில் உள்ளவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு தான் நம்ம அடுத்து பார்க்குறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அரசியல், சமூகம், நிர்வாகம், கலை, கலாச்சாரம், இசை, நடனம், சினிமா, நாடகம், ஓவியம், சிற்பம், சட்டம், நீதி, விளையாட்டு, பொது சேவை, சமூக நலம், இது போன்ற துறைகளில் சிறப்பாக செயலாற்றியவர்கள் அவர்களை கண்டறிந்து ஆண்டுதோறும் ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு வந்து இந்த விருதுகள் வந்து வழங்கப்படுது. இந்த விருதுகள் குடியரசு தினத்தன்று அறிவிக்கப்படும். குடியரசு தினத்தன்று இதை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. எப்போ வழங்குவாங்கன்னா மார்ச் அல்லது ஏப்ரல் மாதங்களில் இந்த விருது வழங்கும் விழா என்பது மிக சிறப்பாக நடக்கும். இந்த விருதுகளுக்காக உள்துறை செயலாளர் உள்ளிட்ட 4 மிக முக்கிய பொறுப்பில் உள்ள அதிகாரிகள் வந்து இதற்காக நியமிக்கப்பட்டு அவர்கள் தான் இந்த விருது யாருக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டியல் ரெடி பண்ணுவாங்க. அந்த பட்டியல் ரெடி பண்ணி பிரதமருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் அந்த பட்டியலை அனுப்பிச்சு வைப்பாங்க. அதாவது பரிந்துரை பட்டியலை அனுப்பி வைப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம இந்த ஆண்டு வந்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த விருதுகள் கொடுக்கலாம், பாரத ரத்னா கொடுக்கலாம், அப்புறம் நம்ம பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் இதெல்லாம் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டியல் வந்து குடியரசுத் தலைவருக்கும் அப்புறம் என்ன ஆகும் நம்மளுடைய பிரதமர் அவருக்கும் போகும். ஸோ இவர்கள் ஒப்புதல் பெற்ற பின் என்ன ஆகும் அப்படின்னா குடியரசுத் தலைவரும் நம்மளுடைய பாரத பிரதமரும் ஒப்புதல் பெற்ற பின் வந்து இந்த விருது அனௌன்ஸ் செய்யப்படும். இவங்களுக்கெல்லாம் விருது கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த விருதை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாரத ரத்னா உட்பட மற்ற விருதுகளுக்கு பணம் எதுவும் கிடைக்காது. இந்த பாரத ரத்னாவோட சேர்த்து பத்ம விபூஷன், பத்ம பூஷன், பத்மஸ்ரீ இந்த விருதுகளுக்கு எல்லாத்துக்குமே பாரத ரத்னாவுக்கு கூட அவங்களுக்கு இதில் வந்து ஒரு பரிசு தொகை என்று ஒன்று கிடைக்காது. அப்புறம் இதை வந்து அவங்க என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, எப்படி நம்ம படிச்சுட்டு அந்த பட்டத்தின் பின்னாடி போட்டுக்கிறோம், நான் வந்து பிஏ படித்தேன், எம்ஏ படித்தேன், பிஎஸ்சி படித்தேன், பிஎல் படித்தேன்னு போட்டுக்கிறோம் இல்லையா, அது மாதிரி பட்டம் போன்று பெயரினுடைய இறுதியில் சேர்த்து அதை விளம்பரப்படுத்தவும் கூடாது. ஸோ இது வந்து முக்கியமான ஒரு விதிமுறை. இதுதான் அதை வச்சு அவங்க விளம்பரம் தேடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விதிமுறை. இது அரசு தம் குடிமக்களை ஒரு மரியாதை செய்வதற்காக ஒரு விருது இல்லையா. ஸோ அந்த விருதை வந்து அவங்க எந்த வகையிலையும் ஒரு வியாபார நோக்கத்தோடு செயல்படுத்தக்கூடாது என்பதுதான் முக்கிய விதி. ஜனாதிபதி மாளிகையில் சிறப்பான விழா நடத்தி, இதுக்காக ஒரு பயங்கரமான விழா வந்து நடத்தி அரசு ஜனாதிபதி கையால் இந்த விருதை வந்து வழங்கும். இது வந்து நம்ம ஆண்டுதோறும் யாருக்கெல்லாம் வழங்குறாங்க டிவி நியூஸில் போடுவாங்க, நம்ம பார்ப்போம். சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை இது அனைத்து மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகள் மத்திய அமைச்சர்கள், அதாவது அனைத்து மாநிலம், நம்ம ஸ்டேட் இருக்குது, அப்புறம் யூனியன் பிரதேசம் இருக்குது, இங்கே உள்ள அவங்க அங்கே உள்ளவங்க, அப்புறம் அதனுடைய அமைச்சர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, இவங்கள தேர்ந்தெடுப்பாங்க. யாரை அந்த யாருக்கெல்லாம் விருது போகுதுன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேட்டில் இருந்து எங்கள் ஸ்டேட்டில் நாங்கள் இவங்கள பரிந்துரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அது போக இதில் தன்னார்வ தொண்டு நிறுவனமும் இவரை என்ன பண்ணலாம், பரிந்துரைக்கலாம், ஒருத்தரை பரிந்துரைக்கலாம். பொதுமக்கள் கூட என்ன பண்ணலாம், இவர்களை வந்து பரிந்துரை செய்யலாம். இதனால் என்னாச்சுன்னா பல்வேறு ஆய்வு நடத்தி அதை என்ன பண்ணோம் அப்படின்னா, என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு அந்த விருதை வந்து ஓகே நான் பரிந்துரை பண்ணுறோம் அப்படின்னா அந்த பரிந்துரையெல்லாம் எடுத்து பல்வேறு ஆய்வு நடத்தி அதுக்கப்புறம் தான் அந்த விருது வந்து அவங்களுக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், கொடுக்கலாம் முடிவு பண்ணுவாங்க. ஆனால் பின்னர் இந்த நடைமுறை மாற்றம் செய்யப்பட்டு இதுவரை அடையாளம் காணப்படாத நபர்களை என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து யாருக்கெல்லாம் கொடுக்கலாம், அதாவது ஒரு புகழ் வெளிச்சத்துக்குள்ளே வராதவங்க, எந்த பெருசாக வந்து மக்களால் அடையாளம் காணப்படாதவங்க, அதே நேரத்தில் தன்னுடைய துறையில் அமைதியாக பெரும் சாதனை புரிந்து கொண்டிருக்கிறவங்க, இவர்களை வந்து தேடுங்க, இவர்களை கண்டறிந்து நம்ம என்ன பண்ணணும், அவர்களுக்கு ஊக்குவிக்கும் மாதிரியான அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை வந்து அந்த ரூல்ஸை மாற்றிட்டு இதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறாங்க, ஒரு பாமரர்களுக்கு கூட கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை வருது. இதில் அவங்க ஒரு புகழ் வெளிச்சத்துக்குள்ளே வரல, ஆனால் தன் துறையில் பெரிய அளவு சிறந்து விளங்குறாங்க அப்படின்னா அவர்களுக்கு நாம் என்ன பண்ணணும், இந்த அரசு கொடுக்கக்கூடிய உயரிய விருதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு முடிவெடுக்குது. இதன்படி இப்போ கர்நாடகா ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் முடிவு எடுத்தாங்களே அந்த மாதிரி கொடுக்கணும்னு சொல்லிட்டு எந்த ஆண்டு முடிவு எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் 4 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிறாங்கன்னா யாரெல்லாம் யாருக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடும்போது பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலம் மங்களூர் புறநகரில் உள்ள ஹரேஹலா அப்படிங்கிற பகுதியை சார்ந்த பழ வியாபாரி ஹாஜப்பா அப்படிங்கிறவருக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு பத்மஸ்ரீ விருது வந்து கொடுக்குறாங்க. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழ வியாபாரி. அந்த பழ வியாபாரியாக இருக்கிறவர் என்ன சாதிச்சிருப்பார் அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். அவருக்கு வந்து தேடி பிடிச்சி இந்த பத்மஸ்ரீ விருது வந்து அந்த ஹாஜப்பா அப்படிங்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க. அவர் என்ன அப்படி சாதனை பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, தான் பழம் விற்கும்போது ஒரு வெள்ளைக்காரர் வந்து, வெள்ளைக்காரரோ ஒரு ஆங்கிலம் நல்லா பேசக்கூடிய ஒருத்தரோ அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவர்கிட்ட பழம் விலை கேட்குறாரு. இவருக்கு இங்கிலீஷில் பழம் விலை சொல்ல தெரியாமல் அவருக்கு வந்து அவருக்கு முன்னாடி தடுமாறுறாரு. அப்போ ஒரு மாதிரி கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாரு. நான் வந்து ஒரு கிராமத்தால், என்னால் நகரத்தில் வந்து ஒரு பழம் கூட விற்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாரு. இது மாதிரி தானே என்னுடைய நான் கிராமத்தில் உள்ள எல்லா சிறுவர்களும் எல்லா மக்களும் பெருவாக இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் ஒரு பள்ளிக்கூடம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு சிறிய அளவில் தன்னிடம் இருந்த பணம், அப்புறம் நிறையா டொனேஷன் வாங்கி அதுக்காக பெரும் முயற்சி எடுத்து ஒரு சிறிய பள்ளியை கட்டி, ஆரம்ப சுகாதார பள்ளி மாதிரி ஒன்று கட்டி அப்படியே வந்து இன்றைக்கி அந்த ஸ்கூலில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th +2 வரைக்கும் படிக்கிறாங்க. ஸோ அதுக்கு அடுத்து அந்த ஒரு காலேஜு அடுத்தது கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறது அவருடைய நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப சிரத்தையாக அதை மட்டுமே தன்னுடைய வாழ்க்கையில் நான் செய்யக்கூடிய ஒரு பெரிய விஷயமாக எனக்கு கிடைத்த பாக்கியமாக நினச்சி செய்தனுடைய விளைவு தான் இப்போ அவருக்கு அந்த 4 ஆண்டுக்கு முன்னாடி பத்மஸ்ரீ விருது என்பது அவருக்கு கொடுத்தாங்க. இது மாதிரி வந்து நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, நம்மளால நினைக்கலாம் ஏன்னா சினிமாக்காரங்களுக்கே கொடுக்குறாங்க, சினிமாக்காரங்களுக்கு தான் எல்லாருமே கொடுக்குறாங்களே, அவங்க ஒரு படம் நடிச்சிட்டாவே ஃபேமஸ் ஆயிடுறாங்க. ஏன்னா தன் துறையில் சாதிச்சு கொண்டிருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, தன் துறையில் பெரிய அளவில் ஆளுமை கொண்டவர்கள் இருப்பாங்க, அவங்க வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருப்பாங்க. அவர்களை எல்லாம் தேடி பிடித்து இந்த அவார்டை கொடுக்கறது அப்படிங்கிறது உண்மையாகவே நம்ம வந்து அதுக்கு ஒரு ஆக்செப்ட் பண்ணியே ஆகணும். அது நல்ல விஷயம். இது மாதிரி நமக்கு வந்து நிறையா பேர் இருக்கிறாங்க. இது நான் சொன்னது வந்து ஹாஜப்பா மட்டும் கிடையாது, இது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் போய் கூட ஜஸ்ட் யூடியூப்பில் போயிட்டு நீங்கள் யாரெல்லாம் வந்து இந்த அவார்டு வந்து பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன், பத்மபூஷன் வாங்கினாங்க, பாரத ரத்னா வாங்கினாங்க, லிஸ்ட்டு போட்டு பாருங்கள், கண்டிப்பாக வரும். மத்திய அரசால் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஜனாதிபதி கையிலேயே வாங்கக்கூடிய இந்தியாவினுடைய முதல் குடிமகன் தானே அவர், அவர் கையில் வாங்கக்கூடிய ஒரு அவார்டு வந்து நமக்கு 2024ஆம் ஆண்டுக்கான பத்ம விருதுகளை வந்து மத்திய அரசு ஜனவரி மாதம் அறிவிச்சிருக்கு. அந்த அறிவித்ததில் நமது தமிழகத்தினுடைய ஒரு மதிப்புமிக்க மனிதர் திரு மறைந்த captain vijayakanth அவருக்கு வந்து பத்ம பூஷன் விருது வந்து அனௌன்ஸ் பண்ணி அவருக்கு பத்ம பூஷன் விருது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9ஆம் தேதி 5வது மாதம், அதாவது நமக்கு வந்து மே மாதம், இந்த மாதம் 9ஆம் தேதி நம்ம வந்து இப்போ மே மாதத்தில் இருக்கிறோம் 2024 இந்த மாதம் வந்து அவருக்கு விருது கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை அந்த விருது கொடுத்ததில் இந்த சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஆரம்ப காலத்தில் வந்து உயிரோடு இருப்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த விருது கொடுக்கணும், மறைந்த அதாவது அமரராகிவிட்ட இறந்து விட்ட யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விதிமுறை இருந்துச்சு. அதையும் தளர்த்து, ஏன்னா அவர் ஒரு அந்த காலத்தில் ஒரு பெரிய சாதனை புரிஞ்சிருக்காரு, அப்புறம் அவர் காலம் தாழ்ந்து தான் நமக்கு அவருடைய சாதனைகள் தெரிய வருது. அப்படிங்கும்போது அவரை பாராட்டும் விதமாக அவர் கொடுக்கணும் அப்படிங்கிற புது சட்டத்தை கொண்டுட்டு வந்து இப்போ அவருக்கும் கொடுத்துட்ருக்காங்க. அதாவது அமரராகிவிட்ட காலம் சென்ற அவர்கள் எல்லாருக்குமே ஒரு மதிப்புமிக்க மனிதர்கள் பெரும் சாதனை புரிஞ்சிருக்காங்கன்னா அவருக்கும் கொடுத்துட்ருக்குறாங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்ருக்குறாங்க. அதனுடைய லிஸ்ட்டில் நம்மளுடைய vijayakanth, திரு vijayakanth அவர்களும் பார்த்தீங்க அப்படின்னா கேப்டன் என்று அழைக்கக்கூடிய நமது திரு vijayakanthுக்கும் நம்ம பத்ம விபூஷன் வந்து விருது வந்து 9ஆம் தேதி கொடுக்கப்பட்டிருக்கு. இதை வந்து அவர் திரையுலகத்தை சார்ந்தவர், இப்போ இவருக்கு ஒரு விருது இப்படி கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டு சொல்லவே வேண்டாம், திரையுலகத்தை சார்ந்த எல்லாருமே அவருக்கு பாராட்டு தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போது தேமுதிக கட்சியினுடைய அந்த கட்சி உறுப்பினர்களும் இதை வந்து கொண்டாடி தீர்த்துட்ருக்கிறாங்க. ஸோ நம்ம இந்த விருது இவருக்கு அனௌன்ஸ் பண்ணி இந்த விருது கொடுத்த உடனே நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து உருக்கமாக ஒரு பேசி அவருக்கு வந்து ஒரு vijayakanth அவருக்கு இந்த விருது கிடைத்தது அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த பத்ம விருதுகளுடைய லெட்ஜரில் அந்த நோட் புக்கில் அவங்களுக்குன்னு அந்த லெட்ஜர் யாருக்கெல்லாம் கொடுத்தோன்னு மெயின்டைன் பண்ணுவாங்க இல்லையா, அந்த இதில் அந்த புத்தகத்தில் நம்மளுடைய திரு vijayakanth அவர்களும் வரலாற்றில் இடம் பிடித்திருக்காரு அப்படின்னு நினைக்கிறது எனக்கு ரொம்பவும் ஒரு பெருமையாக இருக்குது. மேலும் இவரை போன்ற ஒரு மனிதரை நாம் பார்க்கவே முடியாது, அவர் இல்லாதது மிகவும் வருத்தம் அளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் உருக்கமான ஒரு வழக்கமாக அவர் வந்து ஒரு வீடியோ யாருக்கா வாழ்த்து தெரிவிக்கணும், ஏதாவது செய்தி சொல்லணும்னா அவர் ஒரு வீடியோ அனௌன்ஸ் பண்ணுவார் இல்லையா, அது மாதிரி அந்த வீடியோவில் வந்து ரொம்ப உருக்கமாக பேசி திரு ரஜினிகாந்தும் அவர்களும் இவருக்கு வாழ்த்தும் தெரிவித்து, captain vijayakanth அவர்களுக்கு வாழ்த்தும் தெரிவித்து அவர் இல்லாதது நான் மிகவும் ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் தெரிவிச்சிருக்காரு. அது போக இது மாதிரியான விஷயங்களும் அந்த பழம் வியாபாரி பத்மஸ்ரீ விருதை நோக்கி அவர் செய்யலை, அவர் ஆத்மார்த்தமாக செஞ்சார், அவருக்கு அது தானாக தேடி வந்தது. இது மாதிரி நமக்கும் நாளைக்கு எல்லோருக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லோருக்கும் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிற அந்த விஷயம் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ இதையும் நம்ம மைண்டில் வச்சுக்கலாம். இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கிற எல்லாருக்கும் வணக்கம்.